இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாசி மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒம்பது நாற்பது இரவு மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. பிப்ரவரி பதிமூணாம் தேதி மாசி மாதம் தொடங்குது. சூரியனின் அமைப்பால் மற்ற கிரகங்களின் மீது தாக்கத்தையும் சில கிரகங்கள் சேர்வதால் உருவாகும் யோகத்தையும் எப்படி இருக்குன்றத பார்க்க போகிறோம். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த மாசி மாதத்தில் என்னென்ன நடக்குன்றத பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்பான மிதுன ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் இந்த ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாவது வீட்டில் சூரியன் பிரவேசிக்கிறனால பதினோராம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சு நன்மையை வழங்கிட்டு இருக்கார். இந்த நேரத்தில் சூரியனும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு ஒட்டுமொத்த மாசி மாதத்தின் வலிமையும் உங்களுக்கு தரக்கூடியதாக அமையுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் காக்கைக்கு முடிஞ்ச வர உணவு கொடுக்கணும். மிதுன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மாசி மாதத்தில் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அது ஒரு அனுபவம் தரும். உங்களுடைய பிள்ளைகளின் முன்னேற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் தேடி வரும். செயல்பாடு திருப்திகரமாகவும் சாதனை படைக்கும் விதத்திலையும் அமையும். பங்கு வர்த்தகம் வணிகத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். கடின உழைப்பு அர்ப்பணிப்பால் நிதி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையிடமிருந்து அன்பும் அக்கறையும் கிடைக்கும். எதையும் சமாளிப்பீங்க. உங்கள் மனதைரியம் அதிகரிக்கும். உடல் நலனில் அக்கறை செலுத்துறதோட உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒம்போதில் சூரியன், எட்டு ஏழில் கேது, ரெண்டு ஒன்றில் ராகு, ஆறில் குரு, ஒம்போதில் புதன், பதினொன்றில் செவ்வாய், ஏழு எட்டில் சுக்கிரன் இருக்காங்க. சுக்கிரன் செவ்வாய் மட்டும் நற்பலன்களை தருவாங்க. மற்ற கிரகங்களால் அவ்வளவாக நன்மைகள் ஏற்படலை. ஆனால் பெரிதாக பாதிப்பு எதுவும் இல்லை. பொருளாதார வசதி திருப்தி தருவதாக இருக்கும். எதிரிகள் பணிஞ்சு போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இல்லை. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவப்பெயர் விலகும். குடும்பத்தில் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுறது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடங்கள் நிலவும், சமாளிக்கணும்.
தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவதில் தடை தாமதங்கள் ஏற்படும். அவருடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தந்தையை அனுசரித்து போகிறது நல்லது. உங்களுக்கு அடிப்படை வசதிகள் ஏற்படுத்திக்கிருவீங்க. நவீன மின்சார வகை மின்னணு சாதனங்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. உங்களுக்கு சொந்த பந்தங்கள் அனுகூலம் கொடுத்தாலும் சில பிரச்சனையும் கொடுப்பாங்க. உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். தாய்மாமன் இருந்தாங்கன்னா தர்ம சங்கடமான சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டி வரும். அலுவலகத்தில் உங்களுக்கு ஜாஸ்தி வேலை இருக்குது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க தாமதம் ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பு இல்லை. மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது எதிர்காலத்துக்கு நல்லது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவு பணம் வந்தாலும் அது உங்கள் உழைப்புக்கு ஏற்றதாக தான் இருக்கும். எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு வரவு செலவு எழுதுனீங்கன்னா சுமூகமாக போயிடும். மறைமுக போட்டிகளை முறியடிப்பீங்க. சக வியாபாரிகளுக்கு இணக்கமாக பழகிறது நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில் பிரச்சனை எதுவும் இல்லை. அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீங்க. படப்பிடிப்பு தொடர்பாக வெளிவட்டாரத்தில் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். மாணவர்கள் கஷ்டப்பட்டு படித்தா மட்டுமே தேர்வுகளில் மதிப்பெண் பெற முடியுது. நண்பர்களுடன் பழகிறதுல கவனமாக இருக்கணும். சந்தேகங்களை அவ்வப்போ ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமம் தரும் மாதமாக இருக்கும். ஆனாலும் பெரிய அளவில் பாதிப்பும் எதுவும் இல்லை. அலுவலகத்தில் போகிற பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். நல்ல நாள் பிப்ரவரி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு. மார்ச் ஒன்று, ரெண்டு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று. சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் மூணு, நாலு, அஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் அஞ்சு, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. விநாயகர் பரிகாரம்: விநாயகருக்கு வெள்ளிக்கிழமைகளில் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி அருகம்புல்ல அர்ச்சனை செஞ்சு வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலர் கொண்டு அர்ச்சனை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும்.
இதுவரை இந்த பதிவில் மிதுனராசி அன்பர்களுக்கான மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.